கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துதிக்கப்படத்தக்கவர். இந்த உலகமும் அதிலுள்ள யாவையும் நாமும் கூட அவரால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். சிருஷ்டிகள் சிருஷ்டியை துதிக்க வேண்டியது தலையாய கடமையாயிருக்கிறது. சிருஷ்டிகள் சிருஷ்டிகருக்கு முன்பாக தலைவணங்கி நிற்பது அவசியமாயிருக்கிறது. ஆகவே இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது, வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். எல்லாரும் பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள், கன்னிகைகள், முதியவர்கள் எல்லாருமே கர்த்தரை துதியுங்கள் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே கர்த்தரை துதிக்காமல் ஒருவரும் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஏனென்றால் எல்லாரையும் சிருஷ்டித்த சிருஷ்டி கர்த்தர் தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. முந்தைய வசனங்களிலே பார்க்கும் பொழுது சூரியன், சந்திரன், வானாதி வானம், ஆகாய மண்டலம், பூமியில் உள்ளவைகள், மகா மச்சங்கள், கல்மழை, அக்கினி, மலைகள், மேடுகள் எல்லாமே கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா எல்லா சிருஷ்டிகளும் அதினதின் பாஷையிலே தேவனை துதித்து கொண்டிருக்கின்றன. நமக்கு அது தெரியாது. ஆனால் நாம் அவருடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட மனித குலமாகிய நாம் நிச்சயமாகவே கர்த்தரை துதிக்க வேண்டியது மிக மிக அவசியமாய் காணப்படுகிறது. நினிவே நகரத்திலே அங்கே நினிவேக்கு எதிராக யோனா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொன்ன பொழுது ராஜா முதற்கொண்டு அந்த ந நகரத்தில் உள்ள சிறு குழந்தைகள் மட்டும், ஏன் விலங்குகள் மட்டும் அவர்கள் ரெட்டுடுத்தி உபவாசம் பண்ணி ஜெபித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாமும் நம்முடைய வீடும் எப்படி இருக்கிறது? யோசுவா சொல்லுகிறார், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நம் வீட்டில் உள்ள எல்லாரும் எல்லாரும் பெரியவர் முதல் சிறியவர் வரைக்கும் கர்த்தரை துதிக்கிறவர்களாக, கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஓய்வு நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் எங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள் முதல் சிறியவர் வரைக்கும் எல்லாரும் நாங்கள் கர்த்தரை துதிக்கிறவர்களாக, ஆராதிக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.